என் தங்கப்பிள்ளையே, இன்றே உன் அம்மா வாராகி உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தைக்கு மனக்கவலைகளும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்திருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. இப்படி ஒரு நல்ல நேரத்தில் உன் அம்மா வாராகி உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு அவசர செய்தியை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ சற்று கவனமாக கேள். என் தங்க பிள்ளையே, தினந்தோறும் ஒருவர் உன் இல்லத்தின் வாசலில் நின்று ஒருவர் அழுது கொண்டிருக்கின்றார். அவரை பற்றி தான் நான் இப்பொழுது உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் கண்டு அங்கே ஒருவர் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அவரை உன் இல்லத்திற்குள் அழைத்து அவர் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அவர் கண்ணீர் சிந்துவதும் உனக்கு நல்லதல்ல, அவருக்கும் நல்லதல்ல. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன்னிடம் ஒரு செய்தியை சொல்கின்றேன் என்றால் அந்த செய்திக்கு பின்னால் இருக்கும் உண்மையை என்னவென்று நீ முதலில் உணர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உன் இல்லத்தின் வாசலில் ஒருவர் கதறி அழுது கொண்டிருக்கின்றார். உன் இல்லத்தின் வாசலில் ஒரு கன்னிப்பெண் நிற்கிறாள் அல்லது வேறெதுவோ ஒரு ஆன்மா அங்கே நிற்கிறது என்று உன் அம்மா வாராகி உன்னிடம் சொன்னால் அதை என் பிள்ளை நீ எப்படி நம்புவாயோ அதுபோலத்தான் இந்த வாராகி அம்மாவின் சத்திய வாக்கும் என்ற விஷயத்தை நீ மறவாதே. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி உன் இல்லத்தின் வாசலில் ஒரு ஆன்மா அழுகிறது என்று அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியுமா? உன் அம்மா வாராகியே இதையெல்லாம் கண்ணார கண்ட பிறகுதான் என் பிள்ளையே, இது உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது உனக்கு நல்லதல்ல என்பதை உணர்ந்த பிறகுதான் நான் உன்னிடம் இந்த உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ இன்னும் உணராமல் இருக்கின்றாய். அதைத்தான் நான் உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சில நாட்களாக உன் இல்லத்தின் வாசலில் ஒருவர் வந்து கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அதற்கெல்லாம் காரணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்த அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதாவது உனக்காக வேதனைப்பட்டு அவர் கதறி அழுது கொண்டிருக்கின்றார்.
இவர் மனது அமைதி அடைய வேண்டும் என்றால் இவரை உன் இல்லத்திற்குள் அழைக்க வேண்டும். அவர்களை எப்போது அழைக்க வேண்டும், எப்படி அழைக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். அவர்களுக்கு நீ என்ன செய்தால், நீ எதை செய்தால் கதறி அழுது கொண்டிருக்கும் அவர்கள் மனது சாந்தி அடையும் என்ற விஷயத்தையும் உன் அம்மா நான் சொல்கின்றேன். பொறுமையாக கேள் என் பிள்ளையே. அம்மா சொல்வதை நீ சற்று கவனமாக கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, அதற்கான அர்த்தம் என்னவென்று உனக்கு புரியும். என் அன்பு பிள்ளை, நீ உன் இல்லத்திற்குள் அடைந்து கிடப்பதால் வெளியே நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நீ உணராமல் இருக்கின்றாய் அல்லவா? இது போன்ற விஷயங்களை நீ நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். உன் எதிர்காலம், உன் வாழ்க்கையும் இதில் அடங்கி இருப்பதால் நீ அனைத்தையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சில நாட்களாகவே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள், அதை எதையுமே உன்னால் சரி செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். நீ எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அதற்கான ஒரு நல்ல தீர்வு உனக்கு கிடைக்கவில்லை. உன்னால் பழைய நிலைமைக்கும் வர முடியவில்லை. இத்தனை பிரச்சனைகளுக்கு என்னதான் தீர்வு என்று என் பிள்ளை நீ விழிபிதுங்கி நிற்கின்றாய். நீ இப்படி வேதனைப்படுவதை பார்த்துதான் இதற்கு ஒரு நல்ல தீர்வினை நான் உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் கஷ்டத்திற்கெல்லாம் தீர்வு என்ன தெரியுமா? உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்ற அவரை நீ உன் இல்லத்திற்குள் அழைக்க வேண்டும். நீ எப்போது அழைக்க வேண்டும் என்பதை உன் அம்மா நான் சொல்லப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எதையுமே உன்னால் சரி செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எத்தனை முயற்சிகள் செய்தாலும் தீர்வு கிடைக்கவில்லை என்று கவலைப்படுகின்றாய் அல்லவா? உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறி அழுது கொண்டிருப்பவர் வேறு யாரும் கிடையாது. உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன் இல்லத்தில் இருந்த ஒரு நபர்தான். அதுவும் சற்று அதிகமான வயதுள்ளவர்தான். சிலர் வீட்டில் இளம் வயதுள்ளவர்களும் இறந்து போனார்களே என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய். ஆனால் சிறு வயதில் உள்ளவர்கள் உன்னுடைய குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்தது கிடையாது என்ற விஷயத்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் இறந்து போன ஒருவர் உன் குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்தவர்தான் உன் இல்லத்தின் வாசலில் நின்று வேதனையோடு கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அவர் அன்று என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவர் தனி ஒருவராக சமாளித்து கொண்டிருந்தவர். இன்று அப்படிப்பட்ட ஒருவர் உன் இல்லத்தின் இல்லாமல் உன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்களை பார்த்து மிகவும் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஒரு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்க முடியாமல் நீ திணறுவதை பார்க்கும்போது அவர்கள் மனதிற்கு மிகவும் வேதனையை கொடுக்கிறது. நாம் உயிரோடு இருக்கும் போதே நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கலாம். இந்த வேதனையை பற்றி, இந்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவது எப்படி என்று நாம் கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் நாம் முன்கூட்டியே உணர்த்தி இருக்கலாம். நம்முடைய பாதுகாப்பில் அவர்களை வைத்துவிட்டு இன்று நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் கஷ்டப்படுவதை நம்மால் பார்க்க முடியவில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கலங்காதே, கஷ்டப்படாதே. அவர்கள் கவலைப்படுவதைக் கண்டு நீதானே கவலைப்படுகின்றாய். நீ படுகின்ற வேதனை பார்த்த பின்புதான் அவர் மிகவும் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பதால் தான் நம்மால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போன பிறகும் கூட நமக்காக இருக்கின்றவர்கள் இந்த சூழ்நிலையினால் நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் நம்மை மறக்காமல் நமக்கான நல்ல முடிவை எடுக்க முடியாமல் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்களே என்று அந்த ஆத்மாவானது மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் வந்து மனவேதனையும் பட்டுவிட்டார்கள். அவர்கள் மனதை எப்படி சாந்தப்படுத்த வேண்டும், அவர்களை நீ எப்படி இங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும், என் பிள்ளை நீ அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உன் அம்மா வாராகி நான் சொல்லப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, முதலில் நீ அவர்கள் மனதை குளிர வைக்க வேண்டும். உன் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீ மீண்டு வருவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு யாருடைய உதவியும் கிடைக்காமல் நாம் அவதிப்படுகின்றோம் என்பதை நீ உணர்ந்து நம் வாழ்க்கையில் நாம் முன்னேற அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை நீ பெறுவதற்காக முயற்சியை நீ எடுக்க வேண்டும். அது அந்த ஆத்மாவின் மனதிற்கு சற்று ஆறுதலாக இருக்கும். மன நிம்மதியையும் அவர்களுக்கு கொடுக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். எல்லோருடைய முகத்திலும் சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றார். அவர் வாழ்ந்தபோது குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவும் கிடையாது. ஆனால் இப்பொழுது குடும்பத்தில் சண்டை சச்சரவு அதிகமாக உள்ளது. குடும்பத்தில் உள்ள எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமானாலும் ஒருவருக்கொருவர் கலந்து பேசி அந்த விஷயத்திற்கு ஒரு நல்ல தீர்வினை எடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் யார் மீதும் யாரும் குற்றம் சாட்டக்கூடாது. யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இனி அவர்களை உன் இல்லத்திற்குள் எப்படி அழைப்பது என்று உன் அம்மா நான் சொல்ல போகின்றேன். இனி வரப்போகின்ற அமாவாசை திதியன்று அவரை உள்ளே அழைத்து படையல் போட்டு அவர் மனதை குளிர வைக்க வேண்டும். அதனால் அந்த நாள் வரும் வரை காத்திருக்காமல் அதற்கு முன்பாக உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்து சாதிக்க வேண்டும். உங்கள் வழிகாட்டுதல் படி நாங்கள் நிச்சயமாக செய்வோம். சர்வ நிச்சயமாக நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவோம். அதனால் நீங்கள் உங்களுக்குரிய இடத்திற்கு நிம்மதியாக போய் சேருங்கள் என்று அவர்களிடம் சொல்லி வழி அனுப்பி வைக்க வேண்டும். என் குழந்தையே, ஒரு குடும்பம் என்றால் ஒருவர் இறந்து போனாலோ அல்லது பிறந்து விட்டாலோ தன்னந்தனியாக தவித்து நிற்கக்கூடாது. யார் இருந்தாலும் அந்த குடும்பம் நல்லபடியாக வாழ வேண்டும், நல்லபடியாக இருக்க வேண்டும். இங்கு எல்லோரும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல எண்ணத்தோடு வாழ வேண்டுமே தவிர தனக்கான சுதந்திரம் கிடைத்துவிட்டது என்று ஊதாரித்தனமாக இருந்துவிடக்கூடாது. நம் வாழ்க்கையில் நாம் என்ன தவறான விஷயங்களை வேண்டுமானாலும் செய்துவிட வேண்டும் என்று நினைத்துவிடக்கூடாது. காலம் உனக்கு எதை கொடுக்கிறதோ அந்த விஷயத்தை மட்டும் நீ செய்தால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அதனால் உன் இல்லத்தின் வாசலில் நின்று அழுது கொண்டிருக்கின்ற அந்த ஆன்மாவை அனுப்பி வைக்கக்கூடிய பொறுப்பு என் குழந்தையே உனக்கு இருக்கிறது. அவருக்குரிய இடத்திற்கு அவர் சென்று விட்டால் மட்டும் அவரால் நிம்மதியாக இருக்க முடியும். நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதை பார்த்தால் அவர் இங்கிருந்து சென்று விடுவார். நீ கொடுக்கும் வாக்குறுதிதான் அவர்களை இங்கிருந்து அனுப்பி வைக்கின்ற சத்தியம் என்ற விஷயத்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கு கிடைக்கின்ற சரியான சமயத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நீ அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். நீ தனி ஒருவனாக எதையும் சாதிக்க முடியும் என்பதை நீ உணர்ந்து விட்டால், இதுவெல்லாம் சாத்தியம் என்பதை புரிந்து கொண்டால், மற்ற எல்லா விஷயங்களும் நீ உன் வாழ்க்கையில் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்துதான் தானாகவே எல்லாம் மாறிவிடும். உன் அம்மா வாராகியின் அன்பும் பாசமும் எப்பொழுதும் உன் மீது நீடித்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு துணையாக எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் உன் மனதில் நல்ல எண்ணங்களையும் அதற்கான நல்ல சூழ்நிலைகளையும் உன் அம்மா வாராகி செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறவாதே. உன் மனதில் எந்த கெட்ட எண்ணமும் வராமல் தடுத்துவிடும். நீ எப்போதும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன் முகம் எப்பொழுதும் சிறு புன்னகையோடு இருக்க வேண்டும். உன் முகத்தில் உள்ள புன்னகை உன் மனநிலையை மாற்றிவிடும். அதனால் உனக்கு இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் எளிதில் விலகிவிடும். உன்னுடைய மௌனத்தை சிலருடைய பிரச்சனைகளை சமாளிக்கவும், அதே சமயத்தில் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும், உன்னை சீண்டி பார்ப்பவர்களுக்கும் கோபத்தை தூண்டி விடுவதையெல்லாம் தாண்டி நீ மட்டும் தனி ஒருவனாக வாழ்க்கையில் வெற்றியை அடைவதற்கும் உன்னுடைய மௌனம் உனக்கு நல்ல வழிகாட்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்கக்கூட சக்தி இல்லாமல் வலு இல்லாமல் விலகி போய்விடும். அதனால் என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் இந்த இரண்டு விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் எவருக்கும் நிரந்தரமானது கிடையாது. ஆனால் யாரெல்லாம் அவர்கள் வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் அதில் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படி ஒரு வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, இனிமேல் உன்னுடைய போராட்டம் முடியும் போகிறது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளாகத்தான் மாறும். ஒவ்வொரு படிகளையும் கடந்து என் பிள்ளை நீ உனக்கான வெற்றியை அடைந்து நீ உச்சத்தில் அமரப்போகின்றாய். இது இந்த வாராகி அம்மாவின் சத்திய வாக்கு. என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ நீ நினைத்தபடியே உன் வாழ்க்கை இருக்கும். அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அம்மா வாராகியின் பொறுப்பு என்பதை நீ மறவாதே. இப்பொழுது உள்ள சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் உனக்கு நான் கொடுக்கத்தான் போகின்றேன். இந்த சூழ்நிலைகளையெல்லாம் நீ உணர்ந்து உனக்குள்ளேயே நீ இந்த வாராகி அம்மாவின் சக்தியினை என் பிள்ளை நீ உணர வேண்டும். என் குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்கள் வரும்போது எல்லா விஷயம் வாராகி அம்மா பார்த்து கொள்வார்கள் என்று கிடைத்த வாய்ப்பை தவற விடாதே. கிடைத்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் மனதைரியத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. எப்போதும் தன்னம்பிக்கையோட நீ இருக்க வேண்டும். உன்னால் எதை வேண்டுமானாலும் உன்னால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். இந்த வாராகி அம்மா எப்போதும் உனக்கு துணையாக உன்னுடன் தான் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், உனக்கு நன்மை உண்டாகும்.